ஒரே சமயத்தில் அத்தனை பேத்துக்குமே அறிவு இல்லாமல் போயிடுச்சா என்ன ஏதுங்கிறது நமக்கு புரியவே இல்லை. இந்த சீரியலில் நடந்துக்கிற ஒவ்வொருத்தங்களையும் பார்த்தா நிவின் இப்போ ஒரு பக்கம் யோசிக்க ஆரம்பிச்சிட்டானா, எப்படியாச்சும் வந்து நம்ம வந்து இப்போ யமுனாவை கல்யாணம் பண்ணி ஆகணுமா, ஏன்னா வந்து இப்போ காவேரி கேட்குறாங்களே அப்படின்ட்டு. இதில் வேற திரு திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்காரு. போய் குமரனை பார்க்க போகிறாரு. இந்த பக்கம் வந்து என்ன செய்யறதுன்னு தெரியாமல் மண்டையை பிச்சுட்டு இருக்காருன்னு இவர் ஒரு விஷயத்தை செஞ்சுட்டு இருக்காரு. இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து யமுனா முழுசாகவே வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து மனநலனே வந்து சரியா இல்லை அப்படிங்கிற மாதிரி வந்து நான் வானத்துக்கு போயிடலான் இருக்கேன், வானத்தில் இருந்தால் வந்து நிம்மதியாக இருக்கலான் இருக்கு, எனக்கு வந்து நிவின் வேணும், நிவின் இருந்தால் நிவினை வந்து நான் அவரை திருத்திடுவேன், அவரை மாற்றிடுவேங்கிறாங்க. அவர் என்ன எக்ஸாம் பேப்பரா இல்லை என்ன அவருக்கு எதுவும் பிரச்சனையாக இருக்குது, அவர் என்ன திருத்த வேண்டியது இருக்குது, ஒன்றதாம்மா நீ திருத்திக்க வேண்டியது இருக்குங்கிறது நமக்கு தெரியுது. ஆனால் அது அவங்க அக்காவுக்கு தெரியல. அவங்க அக்காவான காவேரி இப்போ என்ன சொல்கிறாங்க அப்படின்னா வந்து தன்னுடைய தங்கையை வந்து சரி பண்ணணும், தங்கையை நிம்மதியாக்கணும், சந்தோஷமாக்கணும்னா அவங்களுக்கு கூட இருந்து நான் வந்து ஏதாச்சும் உதவி செய்யணும், இல்லை வந்து நீங்கள் ஆறுதலுக்கு இருக்கணும், இல்லை ஒரு டாக்டர்கிட்ட கூட்டு போகணும். அதெல்லாம் இல்லாமல் நான் கல்யாணம் பண்ணி வைக்க போகிறேன், அவள் மேலே விருப்பமே இல்லாத நிவினுக்கு, அதுவும் என் மேலே விருப்பம் இருக்குது அப்படின்னு தெரிஞ்ச நிவினை கொண்டு போய் நான் கட்டாயப்படுத்தி தாலி கட்ட வைக்க போகிறேங்கிறாங்க. முன்னாடிலாம் கட்டாய தாலி அப்படிங்கிற விஷயங்கள்லாம் வந்து எப்போ நடக்கும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா பெரியவங்க பார்த்து அரேஞ்ச் மேரேஜ் பண்ணி வச்சாங்க, அந்த சமயத்தில் பையன் ஓடிட்டாரு பொண்ணு ஓடிட்டாருன்னு சீரியலில் காமிப்பாங்க. ஆனால் கட்டாயப்படுத்துகிறோன்னு தெரிஞ்சே அதை தப்பா இல்லையான்னு யோசிச்சுக்கிட்டே கட்டாயமாக கல்யாணம் பண்ணி வைக்கிறது இங்கே தான் இப்போ தான் நடந்துகிட்டு இருக்குது. அதுவும் ரெண்டு சின்ன பசங்க, யார் யாருன்னா வந்து பார்த்தீங்கன்னா விஜய் காவேரி, இவங்க ரெண்டு பேத்துக்கும் ஒரு 28 27 வயசு இருக்குமா. இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து நான் கல்யாணம் பண்ணி வைக்கிறோம், அதான் சரியான முடிவுன்னு பண்ணிருக்காங்க. இதில் விஜய்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து அவரே படித்தவர், ஒரு பெரிய பிஸ்னஸ் மேனாக இருக்கார், ஏகப்பட்ட விஷயங்களை செய்கிறாரு. ஆனால் அவருக்கே தெரிய வேணாம் அதெல்லாம் தப்புன்ட்டுங்கிறது நமக்கு புரியவே இல்லை. இந்த எல்லா கூத்துக்கும் இடையில இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும் அப்படின்னா நிவின் அதை யாருக்கிட்டையாச்சும் போட்டு கொடுக்கணும். இல்லை வரும்போதே ஒரு டாக்டரோட வந்து இந்த பிள்ளைக்கு தான் சைக்காட்ரிஸ்ட் தேவைன்னு சொல்லி கூட்டு வந்திருக்கேன், பொண்ணை கூட்டு போவாங்க, ஒரு 4-5 நாள் உள்ளே வச்சு என்ன ஏதுங்கிறத பார்த்து சரி பண்ணி அனுப்புவாங்க. ஒரு தெரப்பி தேவைப்படுது இந்த பொண்ணுக்கு, நீ தயவு செஞ்சு வந்து இந்த பொண்ணை கூடலாம் என்னை கல்யாணம் பண்ணிக்க சொல்லாதீங்க, என் வாழ்க்கையை அழிச்சு அந்த பொண்ணு வாழ்க்கையை அழிச்சிடாதீங்கிறத ஸ்ட்ராங்காக நிவின் சொல்லணும். இல்லை நிவின் என்ன பண்ண போறாரு, நேராக கொண்டு போய் வேற யார்ட்டையா சொல்லி கடைசியில் கங்காலேருந்து குமரன்லேருந்து கிளம்பி வர போகிறாங்களாங்கிறத பொறுத்திருந்து பார்க்கணும். எப்படி பார்த்தாலும் இந்த கதை போகிற போக்கு இப்போ முன்ன மாதிரிலாம் இல்லைங்கிற மாதிரியும் இருக்குது, இன்னொரு பக்கம் இப்போ இன்ட்ரெஸ்டிங்காக போகிற மாதிரியும் இருக்குது, ஒரு மாதிரி குழப்பமாக தான் போயிட்டுருக்கு. உங்களுக்கு என்ன தோணுதுங்கிறத சொல்லுங்கள். Thank you.